கம்பத்தில் முதன்முறையாக கௌமாரியம்மன் வேஷமிட்ட திருநங்கை. theni மாவட்டம் கம்பம் அருள்மிகு கௌமாரியம்மன் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கம்பமெட்டு காலனியில் அமைந்துள்ள சாவடியில் மூன்று நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. முதல் நாள் பொங்கல் வைத்தல், இரண்டாம் நாள் அன்னதானம், மூன்றாம் நாள் முளைப்பாரி பால்குடம் எடுத்தல். அன்னதானத்தை theni மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் கே ஆர் ஜெயபாண்டியன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓ ஆர் ராமச்சந்திரன் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமையன்று அம்மன் வேஷமிட்டு இரண்டு அக்னி சட்டி ஏந்தி நேர்த்திக்கடன் செலுத்திய ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த திருநங்கை சத்தியமூர்த்தி என்ற சத்யா கம்பத்தில் முதல் முறை மாரியம்மன் வேஷமிட்டு தீச்சட்டி எடுத்தது குறிப்பிடத்தக்கது. இதில் தீச்சட்டி எடுத்த பக்தர் கம்பம் முக்கிய வீதியான கம்பமெட்டு ரோடு, நாட்டுக்கல் தெரு, வேலப்பர் கோவில் தெரு, சிக்னல் என நகர்வலம் வந்து கௌமாரியம்மன் கோவிலில் நேர்த்திக்கடன் செலுத்தினார். இந்த விழாவினை விழா கமிட்டியாளர் அசோக்குமார் நிருபர் சிறப்பாக செய்திருந்தார்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.